லூக்கான செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது முடிய உள்ள இறைவார்த்தைகள் அக்காலத்தில் சிலர் வந்து பழி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிளாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர் அவர் அவர்களிடம் மறுமொழியாக இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்ற எல்லா கலிலேயரை விடவும் பாவிகள் என நினைக்கிறேங்களா அப்படியல்ல என உங்களுக்கு சொல்கிறேன் மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள் சீலோவாமிலே கோபுரம் விழுந்து பதினெட்டு பேரை கொன்றதே அவர்கள் எருசிலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்கிறேன் மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார் மேலும் இயேசு ஒரு ஓமையை கூறினார் ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார் அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை எனவே அவர் தோட்ட தொழிலாளரிடம் பாரும் மூன்று ஆண்டுகளாக இந்த அத்திமரத்தில் கனியை தேடி வருகிறேன் எதையும் காணவில்லை ஆகவே இதை வெட்டிவிடும் ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றார் தொழிலாளர் மறுமொழியாக ஐயா இந்த ஆண்டும் இதை விட்டு வையும் நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன் அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி இல்லையெனில் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார் மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள்